Alupu என்ற பகுதி ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்திய அனுபவத்தின் காரணமாக அடுத்த ஜெனரேஷன் வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னாலேயே இந்த அலுப்பு தட்டியவர்கள் அதை அப்படியே ஷேர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை அவர்கள் அக்செப்ட் பண்ணுவதற்கு முன்னாலேயே, அதை ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே இதை அவங்களுக்கு என்ன செஞ்சிடறாங்க, கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள். அதனால் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லாமலே அல்லது ஒரு அச்சத்தோடு அல்லது அதாவது இது சம்பந்தமான ஒரு ஒரு தவறான விளக்கத்தோடு வாழ்க்கையில், பிஸ்னஸில், மற்ற மற்ற விஷயங்கள்ல எல்லாம் அதை என்ன செய்கிறாங்க, ஏற்படுத்தி விடுகிறார்கள். அனுபவங்களில் இப்போ எல்லாரும் இப்போ மூத்த மக்கள் பேசக்கூடிய விஷயத்தில் மிக முக்கியமான பகுதி என்ன, அனுபவம். என் அனுபவத்தை நான் சொல்கிறேன். அப்போ அனுபவத்தை பிரித்தறிகின்ற ஒரு அறிவு அவர்கிட்ட இல்லைன்னு வைங்களேன், அறிவோடு கலந்த ஒரு அனுபவம் இல்லாது விட்டால் மனிதனுக்கு வந்து ஒரு ஒரு பத்து வீத அறிவும் அதுக்கு ஒரு ஐம்பது வீத அனுபவமும் இருந்தால் அது நல்ல முறையில் கைட் பண்ணலாம். ஒரு இருபது வீத அறிவும் நூறு வீத அனுபவம் இருந்தால் நல்லா கைட் பண்ணலாம். சுத் சுத்தமாக ஐம்பது வீத அனுபவமும் ஒரு சதவீத அறிவும் அதில் இல்லைன்னு வைங்களேன், அந்த அனுபவம் சரியாக பிள்ளையான்னு முடிவெடுக்கிறதுக்குரிய ஆற்றல் அவருக்கு என்ன செய்யாது, இருக்காது. அப்படியே தன் பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சிருவார், அந்த அட்வைஸை பண்ணிடுவார். அந்த அட்வைஸுடைய பின்னணியில் செய்கின்ற தவறான விளைவுகளில் இந்த அலுப்பையும் சேர்ந்து என்ன செய்வார், அவர் அதற்கு ஷேர் பண்ணியிருப்பார் என்பதை நீங்கள் படிக்கிற சந்தர்ப்பத்தில், கேட்குற சந்தர்ப்பத்தில் புரிஞ்சு கொள்ளலாம். இதெல்லாம் நமது குணங்களை நாம் தூய்மைப்படுத்த ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு சில பொழுதுகளில் விதிக்கக்கூடிய தண்டனைகள் இருக்குது, அது நமக்கே தெரியாமல் இருக்கும். ஒரு மனிதனுக்கு அதாவது கொடுக்கப்படுகின்ற குணரீதியான தண்டனைகள் இருக்கும். அந்த குணரீதியான தண்டனை அவனுக்கு என்ன செய்யுமெண்டா, இந்த வாழ்க்கையேயே இறைவன் கொடுத்திருக்கிற மிக முக்கியமான சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாமல் ஆக்கிரும் அந்த குணரீதியான தண்டனை. கோபம் உள்ள ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை ரசிக்கிறது மிச்சம் கஷ்டம். அப்போ அல்லாஹ் தஆலா தண்டனை கொடுக்கணும்னா கோபத்தை இன்னும் கொஞ்சம் டபுள் ஆக்கி விட்டான்னு வைங்களேன், போதும். உலகம் அழகாக இருந்தாலும், அவன் இருக்கிற இடம் அலங்காரமாக இருந்தாலும், பெரிய பொருளாதாரத்தோடு இருந்தாலும் அனுபவிக்க முடியாத இடத்துக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஆக்கிடுவான். சாதாரணமாக அங்கவீனமாக இருக்கக்கூடியவன் வாழ்க்கையை அழகாக ரசிக்கக்கூடிய அந்த ரசனை கூட அவனுக்கு இல்லாமல் போயிடும். கொஞ்சம் கோபத்தை கூட்டிட்டா அது என்ன போய்விடும். அதே மாதிரி சில குணத்தண்டனைகள் ஒன்று இருக்குது, அதில் ஒன்று தான் இந்த தண்டனை. இந்த அலுப்பு என்கின்ற ஒன்று வந்துட்டா அது வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படியே எல்லா விஷயத்தை ஸ்தம்பிக்க செய்துவிடும். இதை நம்ம ஆரம்பமாக தெரிந்து கொண்டு இது ஒரு சமூக நோயாகவும் அந்த தவறான அனுபவங்களை அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் நமது அன்றாட வாழ்க்கையில் இது வந்துச்சென்று சொன்னால் நமது வாழ்க்கையை நம்ம என்ன அதாவது சிறப்பான முறையில் நடத்தி கொள்ள போக முடியாத ஒரு நிலையும் இது அடையும் என்பதை முதலாவதாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோர்வு என்கின்ற ஒன்று நம்ம படிச்சிருப்போம். அரபுல வந்து அதுக்கு சொல்லுவாங்க அஸ்ஸாமாண்டு, சோர்வு என்கின்ற ஒன்று. சோர்வுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அலுப்புக்கும் சோர்வுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அதாவது சோர்வு என்கின்றதை பொறுத்த வரைக்கும், சோர்வை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம வந்து ஒரு உற்சாகமாக உழைச்சிருப்போம், அதுக்கு பிறகு கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கும், அதில் சோர்வு வந்திருக்கும். ரிலாக்ஸுக்காக இன்னொரு வேலையை செஞ்சுட்டு திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணி என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம். ஒரு வேலையை செஞ்சு கலை களைத்து போய்விட்டால் சோர்வாக இருக்கும். அன்றைக்கு கிளைமேட் ஒரு மாதிரி இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யும், சோர்வாக இருக்கும். அல்லது உடல் ரீதியான ஒரு பலகீனம் வந்தால் சோர்வாக இருக்கும். மனதில் ஏதோ ஒரு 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 சுமைகளின் காரணமாக என்ன செய்யும், சோர்வாக இருக்கும். ஒரு வேலையை செய்ய இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் இருக்கும். இது சோர்வு என்ற ஒரு பகுதி. உற்சாகமும் சோர்வு என்ற தலைப்பில் நம்ம பேசிக்கிறோம். வழங்கிட்டா நஷாத்துவ சஆமாண்டு, அது உற்சாகம் சோர்வு என்கின்ற பகுதி உண்டு. சோம்பேறித்தனம் இருக்குதே, சோம்பேறித்தனம் அப்படி என்று சொல்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கெல்லாம் இல்லாமலாம் இல்லை. கற்பனையில் க அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த உழைப்பை உழைச்சி முன்னேறி பெரிய ஆளாகன்றது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அதை ஆரம்பிக்கிறதுக்கு சோர்வாக இருக்கும். அதை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன சோர்வாக இருக்கும், அல்லது சோம்பேறித்தனமாக இருக்கும். அதில் உனக்கு இன்ட்ரெஸ்டிங்கானு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. அப்படி நீ செய்கிறதில்ல, அதுக்கு தான் நமக்கு வருது இல்லையே மனசு அப்படி என்ற மாதிரியே சொல்லுவாங்க. இதுவும் அலுப்பலை. இதில் பேர் வந்து விருப்பம் இருக்குது, நாட்டம் இருக்குது, செய்யணுமென்ற ஆசை இருக்குது, லட்சியமெல்லாம் இருக்குது. இருந்தும் நமது சோம்பேறித்தனம் காரணமாக நம்ம இதாக மாட்டோம். சோர்வு வந்து என்ன, சோம்பேறித்தனம் அல்ல, உற்சாகத்துக்கு பின்னால் வார ஓய்வு. அது மனசு வந்து களைச்சிரும், அல்லது வந்து என்ன, அதாவது ஒரு இடத்த, அதாவது அந்த இடத்துல உள்ள உடல் டயர்டால் என்ன செஞ்சு களைச்சிரும், அல்லது வேறு வேறு காரணங்களால் நீங்கள் களைத்து போய் உட்காருதல். அப்போ சோம்பேறித்தனம் என்பது செய்ய ஆசை இருந்தும் செய்ய இயலாமல் இருத்தல் என்பது சோம்பேறித்தனம். விருப்பம் இல்லாமலும் வரும். ஆனால் அந்த சோம்பேறித்தனத்துக்கும் அந்த பொருளுடைய விருப்பத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. அது இவன் இவனை மட்டும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய உண்டு, இவன் இவனுடைய விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்டு. இவனுடைய கிளைமேட் காரணமாக இருக்கலாம், உணவு காரணமாக இருக்கலாம், நைட்டு போட்ட சாப்பாடை காரணமாக இருக்கலாம், இது போகிற விஷயங்கள் காரணமாகலாம் அது ஏற்படும். அது வேறு, கசல் வந்து வேறு. ஆனால் ரசூலாங்க ஃபஜ்ர் தொழுதவனுக்கு என்ன உற்சாகம் இருக்குது, ஃபஜ்ர் தொழுகாதவனுக்கு உற்சாகம் இல்லை அப்படின்றது ரசூலாங்க சொன்னது காரணம் என்னென்னா, அவன் சந்தோஷமான விஷயமாகவும் அது அவனுக்கு இருந்தாலும், ஆர்வமான விஷயமாக இருந்தாலும் செயல்பட முடியாத மைண்ட் செட் அவனுக்கு என்ன செய்யும், அவனுக்கு இருந்து கொண்டிருக்கும். இது சோம்பேறித்தனம் மட்டும். சோர்வு என்றது ஒரு விஷயத்தில் உற்சாகமாக செயல்பட்டு விட்டு வெளிக்காரணிகளால் அவனில் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயம். alupu என்றது அதல்ல, alupu என்றது அதுவல்ல. அலுப்பை இன்னும் நீங்கள் புரிந்து கொள்வதற்கு முன்னால் இன்னொரு முக்கியமான செய்தி இருக்குது. என்னடா, இப்போ நான் உங்களுக்கு சோர்வை சுருக்கமாக சொன்னேன், சோம்பேறித்தனத்தை சுருக்கமாக சொன்னேன். அலுப்புக்கு முன்னால் ஒரு இயல்பு ஏற்படும். அதுக்கு பேர் அரபுல அல் ஃபராகன்னுவாங்க. அதுக்கு பேர் அல் ஃபராக், வெறுமை. விளங்கிட்டா? அதுக்கு பேர் என்னண்டா ஃபராக், வெறுமை என்று ஏற்படும். இது வந்து அந்த ஃப்ளைட் வந்து டர்புலன்ஸ் ஏரியாவில் போகிற மாதிரி ஒரு இடம் தான் அது. அது வெறுமை ஏற்பட்ட ஃப்ளைட்டு கீழே வந்துருமா? அது மாதிரி போயிட்டு என்ன நடக்கிறேன்னு தெரியாமல் சிலரை நீங்கள் பார்க்கலாம், ஃபோன் அப்படி எடுத்துட்டு ஃபேஸ்புக் பார்க்குற நோக்கம் இல்லை, வாட்ஸ்அப் பார்க்குற நோக்கம் இல்லை, இன்டர்நெட் பார்க்குற நோக்கம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் இப்படி தட்டி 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 எந்திரிப்பாங்க. விளங்கிட்டா? என்ன பார்க்குறான்னு அவனுக்கு பக்கத்தில் உள்ள பார்த்துட்டிப்பான். பக்கத்தில் உள்ளமே இவன் ஃபேஸ்புக் பார்க்குறான், இப்போ இப்போ வாட்ஸ்அப் பார்க்குறான், இப்போ இன்ஸ்டாகிராம் போகிறான்னு. ஆனால் இவர் வந்து எது பார்க்குறான்னு இவருக்கும் தெரியாது. அப்படி போயிட்டு போயிட்டு இப்படியே இருந்துட்டு இருப்பார். சும்மா வைப்பார், வச்சுட்டு மறுபடியும் எடுப்பார். சில நேரத்தில் உடனே ஃபேஸ்புக் அன்இன்ஸ்டால் பண்ணிப்பார். மரம் ரெண்டு நிமிஷத்தில் இன்ஸ்டால் பண்ணுவார். இன்ஸ்டால் பண்ணி அதை பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படி இப்படி ஒரு தன்மையோடு நீங்கள் மனிதனை கண்டிருப்பீங்க. இதில் எதுலையும் அவனுக்கு ஒரு சம்பந்தப்பட்டிருக்காது, எந்த ஒன்றும் சம்பந்தப்பட்டிருக்காது. இதுக்கு பேர் ஃபராக், வெறுமை. இதுக்கு பேர் என்னன்னா வெறுமை. இது மனித வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் சில சில இடங்கள்ல மனிதனுக்கு வந்துட்டு போகிறது இயற்கை. சில சில இடங்கள்ல மனிதனுக்கு வந்து வந்து விட்டு போவது என்பது இயற்கை. எந்த ஒன்றும் இல்லாமல் சிலர் என்ன செய்வாங்கன்னா இப்படி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. நிறைய வேலைகள் எல்லாம் இருக்கும், சோம்பேறித்தனம் உள்ள ஆளும் அல்ல, நல்ல உற்சாகமான ஆள் தான், எல்லாம் ரெடி. ஆனால் எதுவுமே இல்லாமல் இப்படி இருப்பார். ஃபோன் ஒன்று வந்துட்டு இருக்கும், ஆன்சர் பண்ணாமல் அப்படி உட்காந்துட்டு இருப்பார். அந்த ஃபோனை ஆன்சர் பண்ண வேண்டிய ஃபோனாக இருக்கும், முன்னால் இருக்கு. பிள்ளைகளை சாதாரண சத்தம் போட்டால் கூட டென்ஷன் ஆகிறவர் அன்றைக்கு எதுவும் இல்லாமல் உட்காந்துட்டு இருப்பார். கீழே விழுந்து மண்டை உடைஞ்சாலும் பரவாயில்லைன்ற மாதிரி உட்காந்துட்டு இருப்பார். எந்த செயல்பாடும் இல்லாத ஒரு தன் மனிதனுக்கு இது வரும். அவ்வப்போது அந்தந்த கட்டங்களில் சின்ன சின்னதாக வரும். இதுக்கு பேர் வெறுமை, இதுக்கு பேர் ஃபராக். விளங்கிட்டா? இந்த வெறுமை வந்துச்சுன்னு சொன்னால் அந்த என்னது ஃப்ளைட் மோடுக்கு போகிற மாதிரி தான் மனுஷன். அது அப்படியே எதுவுமே இல்லாமல், அதாவது அப்படியே இருக்கும். அவர் இனக்டிவாக என்ன செய்வார், இருப்பார். என்ன என்ன எதற்காக இருக்கிறான்னு அவருக்கும் தெரியாது, எதற்காக இருக்கிறார்னு அவருக்கும் தெரியாது. இது மனிதனுக்கு அப்பப்போ வரும். எதற்கு வந்தேன்னு அவருக்கு என்ன செய்யாமல் இருக்கும், தெரியாமல் இருக்கும். சில நேரத்தில் வந்து அந்த உணர்வு எப்படி வருமாண்டா மனிதனுக்கு ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி உணர்வு. அதாவது அவன் உழைச்சி பெருசாக பெரிய லெவலில் இருப்பான், பெரிய தொழில், ஒன்றுமே இல்லையே என்ற மாதிரி ஒரு மனநிலையோடு வந்து வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கும், போயிடும். அந்த ஒரு டேஸ்டே இல்லாத மாதிரியான உணர்வு வரும் மனிதனுக்கு. வந்து அல்லாஹு தாலா ஷஹ்வத், அதாவது அதுக்கு சொல்கிறேன்னா ஒரு ஆசை இச்சை வைத்திருக்கிறான். அந்த இச்சை இல்லாமல் போகிறது ஒரு பெரிய ஒரு நோய். சில டைமில் மருந்து எடுப்பாங்க, இவருக்கு பசியே வருது இல்லை, பசி என்றதே இல்லை. இவ்வளோ பெரிய வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடு வச்சாலும் ஆரோக்கியமான ஆள், ஆனால் பசி வருது இல்லை. இவ்வளோ பெரிய நோய் இது. தாகம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, குடிக்கிற இன்ட்ரெஸ்டே இவருக்கு என்ன இல்லை, எந்த பானத்தை வச்சாலும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. இது அந்த வெறுமையுடைய விளைவு, வெறுமையுடைய விளைவு. எப்படி ஒன்றை வச்சாலும் அவருக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு நிலைமையில் என்ன செய்யும் இருக்கும். இது வந்து வெறுமையுடைய விளைவாக என்ன செய்யும் வரும். இந்த வெறுமை கொஞ்ச நேரம் வந்துச்சு என்று சொன்னால் பரவாயில்ல, இது ஆழமாக இருந்தால் வணங்கிட்டா, இது ஆழமாக இருந்தால் இது வந்து டேஞ்சரானது. இது ஆழமாக இருப்பாராக இருந்தால் இது ஒரு அவரை எங்கே கொண்டு போய் தள்ளுமெண்டா alupu என்ற பகுதிக்கு கொண்டு போய் தள்ளும். அரபுல இதுக்கு சொல்றது அல் மலாலா என்று. விளங்கிட்டா? அல் மலாலான்னு சொல்லுவாங்க. alupu என்ற ஒரு இடத்துக்கு தள்ளிடும் இந்த ஃபராக். இந்த அதாவது ஒன்றும் இல்லாமல் இருக்கிற, வேலை இல்லாமல் இருக்கிறது இல்லை, நல்ல முறையில் புரிந்து கொண்டு வேலை இல்லாமல் இருத்தல் அல்ல. மனிதன் திடீரென என்ன ஒன்றும் செயல்படாத ஒரு இடத்துக்கு போய் அப்படியே இருந்துட்டு இருப்பான், எதுவுமே இருக்காது, ஏனென்று இருக்காது, ஆனால் ஒரு வெறுமையில இருந்துட்டு இருப்பான். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை சிலர் ரசிப்பார்கள்.
சிலர் வந்து அப்படி ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மையை ரசிப்பார்கள். தற்காலிகமாக வந்துட்டு போனால் இது வரும். ஆனால் இந்த இது எதுவுமே இல்லாத ஒரு தன்மைக்கு இது நிலைக்குமாக இருந்தால் இந்த பகுதிக்கு வந்துடும். விளங்கிட்டா? அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகிற நேரத்தில் ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப். இந்த வார்த்தையை பாருங்க, ஃபஇதா ஃபரக்த, நீங்க அந்த அந்த சூரா அலம் நஷ்ரஹ் நீங்க ஓதி பாருங்க. அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உமது இதயத்தை உமக்காக நாம் விரிவுபடுத்தவில்லையா. வவதஅனா அன்க விஸ்ரக், உமது சுமையை உம்மை விட்டும் நாம் நீக்கவில்லையா. அல்லதி அன்கத தஹரக், உமது முதுகை அது உடைத்து கொண்டிருந்த சுமையை அதை வந்து நான் நீக்கவில்லையா அப்படின்னு அல்லாஹு தாலா, அதாவது அல்லதி அன்கத, அது அடுத்து என்ன, வரஃப வரஃபஅனா லக திக்ரக், உமது புகழை நாம் உயர்த்தவில்லையா. வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், கஷ்டத்துடன் தான் இன்பம் உண்டு. வ இன்ன மஅல் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துடன் தான் இன்பம் உண்டு என்று அல்லாஹ் தாலா சொல்லிட்டு ஃபஇதா ஃபரக்த, நீங்கள் ஃபராகாகி விட்டால், நீங்கள் ஃபராகாகி விட்டால் ஃபன்சப், இறைவனை வணங்குவீராக. ஃபன்சப் அப்படின்னு சொன்னால் களைப்படையுங்கள். ஃபன்சப்ண்டா நீங்கள் ஓய்வாகி விட்டால், அந்த நிலைமைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா, எம்டி ஆகிட்டீங்கன்னு சொன்னால், ஃபராக் அப்படி என்று சொன்னால் எம்டி ஆகிறது. ஒரு பொட்டில் தண்ணி இருந்து அப்படியே கொட்டிட்டோம்னா அதுக்கு பேர் என்ன? ஃபாரிக். அதுக்கு பேர் ஃபாரிக். அப்போ ஃபைதா ஃபராக்தன்னா நீங்கள் கொட்டி விட்டீர்கள் என்றால், அதான் எம்டி ஆகிட்டீங்க அப்படி என்று சொன்னால் ஃபன்சப், டயர்டாகுங்க. ஃபன்சப் டயர்டாகுங்கன்னா இறைவனை வணங்குங்கள். வ இலா ரப்பிக ஃபர்கப், உங்களோட ஆசையை முழுதா இறைவனின் பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். வ இலா ரப்பிக ஃபர்கப், அப்படி வைக்கலைன்னா விரக்திக்கு போகும், அப்படி வைக்கலைன்னா விரக்திக்கு போகும், டவுன் ஆகும், கீழே விழும். இந்த முழு விஷயமும் இந்த சூரா முழுமையாக உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டதை பேசுது. அந்த ஆரம்பத்தில் இந்த அலம் நஷ்ரஹ் லக்க சதரக், உமது அதை நம்ம அலம் நஷ்ரஹ் லக்க சதரக் முதலாம் நாள் பார்த்தோம். ஃபைதா ஃபரக்த ஃபன்சப் வந்து என்ன கடைசி நாள் பார்க்குறோம். இதா ஃபைதா ஃபரக்த ஃபன்சப் வ இலா ரப்பிக்க ஃபர்கப், நீங்கள் ஓய்வாகிவிட்டால், அதான் எம்டி ஆகிவிட்டீங்கன்னு சொன்னால் இறைவனை வணங்குங்கள், இறைவனின் பக்கமே ஆசையை வைங்கள். இர்ஹப் இலா ரப்பிக், உமது இறைவன் பக்கம் ஆசை அப்படி வைக்கல, இலா வ இலா ரப்பிக்க ஃபர்கப், இறைவனின் பக்கம் மாத்திரம் என்ன செய்யுங்க, ஆசையை வையுங்கள். அது வந்து ஹோப்பை என்ன செய்யும், உண்டாக்கும். இந்த எம்டினஸ் வாரத்துக்கான காரணம் என்ன, மனிதன் ரியாலிட்டியை தெரியாம உணர்ற கட்டம் அது. இந்த உலகத்துடைய யதார்த்தத்தை அவன் தெரியாம உணர்ற கட்டம். எல்லாமே எழுபத்தஞ்சு வீதம் தான், எல்லாமே பொய் தான், எல்லாமே போலி தான், இந்த எல்லாமே உண்மைன்னு நம்ம வச்சுக்கிற எதை வச்சு, இந்த உலகத்துல எல்லாம் அமைத்ததை வச்சு. ஆனா முடிவை நீங்க என்னன்னு பாருங்க, எல்லாம் இல்லாமல் போகிறது தான். கடைசி எங்கே போய் நிற்கும்? எல்லாம் இல்லாமல் போகிறது. அந்த இல்லாமல் போகிறது என்ற சிந்தனை மனிதனுக்கு அதிகரித்தா வாழ மாட்டான். இல்லாமல் போகிறது என்ற சிந்தனை அதிகரித்தால் மனிதன் வாழ மாட்டான். அப்போ அல்லாஹு தாலா அதை மனிதனுக்கு கொடுக்கிறது இல்லை. அதனால தான் மறதி இறைவனது மாபெரும் அருள். மறதி இறைவனது மாபெரும் அருள். எதனால் மாபெரும் அருள்ண்டா, நீங்கள் எவ்வளவு பெரிய உச்சகட்ட ஸ்பீச்சை நீங்கள் உணர்வுபூர்வமாக கேட்டுட்டாலும் ஒரு நாளைக்கு பிறகு இப்போ மரணத்தை ஒரு ஆள் பயான் பண்ணுறாரு, உங்களுக்கு கபருக்குள்ளே அடக்கப்படுற மாதிரி அளவுக்கு உணர்வு வரும். வெளியே போன உடனே ஜனாசா மையவாடியே மறந்து போய்த்துருவோம். விளங்கிட்டா? இது இது வருவது மனிதனுக்கு என்னதுக்குன்னா, மனிதன் வாழணும் உலகத்தில், மனிதன் உலகத்தில் வாழணும். சஹாபாக்கள் வந்து சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட நாங்கள் இருந்தால் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படுது. போய் குழந்தைகளை முகர்ந்து எங்களோட குடும்ப வாழ்க்கைக்கு நாம் சம்பந்தப்பட்டு விட்டால் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடறோம், மறந்து விட அல்லாஹ்வின் தூதரே. ரசூலுல்லாஹ் சொன்னா, என்னிடத்தில் இருப்பதை போல நீங்கள் வெளியிலே தொடர்ந்து அப்படியே இருந்தீங்கடா, லசாஃபஹத் குமுல் மலாய்க்கா, மலக்குமார்கள் வந்து உங்களுக்கு முசாஃபஹா செய்திருப்பார்கள், மலக்குமார்கள் வந்து உங்களுக்கு முசாஃபஹா செய்திருப்பார்கள். அப்படி இருக்க இயலாது. வலாக்கின் அது ரசூலுல்லாஹ் சொல்ற சாஅத்தன் வ சாஅ, ஒரு நேரம் அப்படி ஒரு நேரம் இப்படி, ஒரு நேரம் அப்படி ஒரு நேரம் இப்படி. என்னன்னு நம்மளோட வாழ்க்கை சரியாக நினைச்சிடக்கூடாது. அதாவது சஹாபாக்களுடைய இடத்துல இருந்து பார்க்கணும். சிலருக்கு ஒரு நேரம் அப்படி ஒரு நேரம் இப்படி எப்படி ஆயிருமெண்டா, லுகர் தொழுறு அச்சர் தொழுறு இல்லை. அப்போ எனவே ஒரு நேரம் அப்படி ஒரு நேரம் இப்படி என்று அந்த லெவலுக்கு இது சொல்லலை. மனிதனுடைய ஆர்வங்கள் குறைஞ்சி கடமைகள் நீங்காத லெவலில் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இது எதனால் அந்த அதாவது அந்த மைண்ட் செட்டு வருதுன்னு அல்லாஹ் இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு அப்படி வச்சுக்கிறான், உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு அப்படி வைத்திருக்கிறான். ஆனால் முழுமையாக ஒரு மனிதன் ரியாலிட்டியை உணர்ந்துட்டான் வைங்களேன், இந்த வாழ்க்கையுடைய யதார்த்தம் இதுதான் அப்படின்னு உணர்ந்துட்டா வாழ்க்கை எல்லாம் போயிடும், வாழ்க்கை இல்லாமல் போயிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லவ் தஅலமூன மா அஅலம், நான் அறிந்தவற்றையெல்லாம் நீங்கள் அறிந்திருந்தா லதஹிக்தும் கசி லதஹிக்தும் கலீலம் வல பகைத்தும் கசீரா, குறைவாக நீங்கள் சிரித்திருப்பீர்கள், குறைவாகவே சிரித்திருப்பீர்கள், அதிகமாக அழுதிருப்பீர்கள், உங்கள் மனைவிமார்களோடு சேர்ந்தே இருக்க மாட்டீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனக்குள்ள இல்மு உங்களுக்கு இருந்திருந்தா அல்லாஹ் தாலா அந்த மறுமையுடைய இல்மையும் எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறான். யாராவது அப்படி முழுமையான ஒரு அறிவை ரயல் ஐன் நேரடியாக மறுமையை பார்க்குற மாதிரி பார்க்கணும் இப்போ ஒருத்தர் ஆசைப்பட்டார்னு அவர் வாழ மாட்டார். அவர் என்ன செய்ய மாட்டார்? வாழ மாட்டார். சிலது மறைக்கப்பட்டிருப்பதும் சிலது மறப்பதும் அறிவுபூர்வமான இந்த உலகத்தில் சிலது மறைக்கப்பட்டிருப்பதும் சிலது மறு அதாவது அந்த மறப்பதும் இந்த உலகத்துக்கு அறிவுபூர்வமானது. அல்லாஹ் தாலா வாழ்க்கைக்காக அப்படி வச்சுக்கிறான். இல்மை கொஞ்சம் குறைத்து வைத்திருக்கிறான். அந்த இல்ம மலக்குமார்கள் பார்க்குற மாதிரி பார்வை ஒன்று அல்லாஹ் தாலா தந்திருந்தான் அப்படின்னு சொன்னால் வாழ மாட்டோம். அப்போ இந்த இடத்த மனிதன் சில நேரங்களில் உணர்வான், சில நேரங்களில் உணரும். அந்த அவன் அறியாமல் உணரக்கூடிய இடத்துக்கு தான் அவன் ஃபராகா போகிறது. அது சாதாரணமாக அப்படி இயல்பாக போகிறது. ஈமான் உள்ளவனுக்கு ஏற்படும், ஈமான் இல்லாதவனுக்கு ஏற்படும். ஆனால் அவனுக்கு தெரியாமல் அந்த உலகத்துடைய ஒரு ரியாலிட்டியில தான் அவன் அப்படியே என்ன செஞ்சிடறான், செயலற்று போய் விடுகிறான். அதனால் அல்லாஹு தாலா அந்த ஆர்வத்தை அவனுக்கு கொடுக்கறதுக்காக சொல்கிறான், வ இலா ரப்பிக்க ஃபர்ஹப், இறைவனின் பக்கமே நீங்கள் என்ன செய்யுங்க, ஆசை வையுங்கள். இறைவனின் பக்கமே ஆசை வையுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துடைய எல்லா விஷயத்தையும் சொல்கிற டைம் எப்படி சொல்கிறாங்க, சொல்கிற டைமில் அரஹ்னா யா பிலால், பிலாலே எங்களுக்கு ராஹத்து தாங்க, பிலாலே எங்களுக்கு ராஹத்து தாங்க. அப்படின்னா என்ன, தொழுகிறது ராஹத்துன்றாங்க ரசூலாங்க.
அதான சொல்லுங்க தொழுவோம் ராஹத் அப்படின்னு சொல்றாங்க. மரணத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? முஸ்தரியஹுன் அவ் முஸ்தராஹுன் மின்ஹு. ஜனாசா போகுது, ஒன்றில் இவர் ஓய்வு பெறுகிறார் அல்லது இவரிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள் நாங்க ரசூலுல்லாஹ். ஒரு முஸ்லீமாக இருந்தால் இந்த உலகத்திலிருந்து மின் நசபித் துன்யா வ அதாஹா, இந்த உலகத்தின் அசௌகரியங்கள், கஷ்டங்கள், களைப்புகள் அதிலிருந்து ஓய்வு பெறுகிறார். அதுலேயும் வருது பாருங்க, மின் நசபித் துன்யா, உலகத்துடைய நசபுகளிலிருந்து களைப்புகளிலிருந்து ஓய்வு பெறுகிறார். அந்த இடத்துல என்ன சொல்லுது? இதா ஃபரக்த ஃபன்சப், நீங்கள் களைப்பாகுங்கள், நீங்க வந்து ஓய்வாகிவிட்டால் களைப்பாகி விடுங்கள். அப்படின்னா என்ன? இறைவனின் விஷயத்துல களைப்பாங்க. தொழுங்க, ஓதுங்க, குர்ஆன் எடுங்க, அது செய்யுங்க, இது செய்யுங்க. இந்த மூடு வந்தன்னு விளங்கிட்டாலே, ஃபராகன மூடு வந்தன்னு விளங்கிட்டாலே டக்குன்னு குர்ஆன் எடுக்கிறது, அதுக்காக சொல்கிறது சுப்ஹானல்லாஹ்னு சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹ்ன்றது, தொழுகிறது, இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் ஈடுபடுங்க. இறைவன் பக்கம் உங்களோட ஆசை என்ன செய்யுங்க, இறைவன் பக்கம் திருப்புங்க. யா அல்லாஹ், இந்த வாழ்க்கை என்ன, மர நம்ம மரணிச்சிட்டோம்டா நாளை மறுமையில் அல்லாட்ட விசாரிக்கப்படுவோம், சொர்க்கத்துக்குள்ளே நம்ம நுழைக்கப்படுவதே எங்களோட பெரிய லட்சியமாக இருக்கட்டும். இப்படியான எண்ணங்களை என்ன செய்யுங்க, வரவேற்றுக் கொள்ளுங்கள் என்றது அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இந்த நிலை இந்த நேரத்தில் எங்களுக்கு இப்படி ஏற்படும். இது அனுபவத்தோடும் அறிவோடும் கலந்து ஐம்பது வயது தாண்டுகின்ற கட்டம் இருக்குதானே, அப்போ அதிகரிக்கும். அப்போ என்ன செய்யும், அதிகரிக்கும். நல்லா பேசிக்கொண்டிருந்தவர்கள் பல வருட கணக்கான அமைதி காப்பார்கள், பல வருட கணக்கான அமைதி காப்பார்கள். எதுவும் பேசுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், அந்த சஹுவத்துல் கலாம், பேச்சாசை போய்விடும். பேச்சாசை என்ன செய்யும், போய்விடும். அதுலேயே அவங்களுக்கு ஒரு எது ஒன்று விளங்காது. மனிதன் பேசிட்டு சொல்லுவாங்க, உன்னோட பேசி வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க தானே, அது நம்மளா கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்துறது. உடல் தானாக ஒரு நாள் கட்டுப்படுத்தும். உடல் என்ன செய்யும், தானாக ஒரு நாள் கட்டுப்படுத்தும். இதுக்கெல்லாம் பேர் ஃபராக். இந்த ஃபராகுடைய நிலை இது. இந்த ஃபராகுடைய நிலை சில விஷயங்களில் தனியாக ஏற்பட்டு தொடர்ந்து போகுமாக இருந்தால் அதுக்கு பேர் தான் என்னது, alupu. சில விஷயங்கள் இருந்து தொடர்ந்து போகுமாக இருந்தால் ஃபராகுடைய நிலை வந்து மனிதனுக்கு வரும் போகும். அது ஒரு விஷயத்தோட சம்பந்தப்பட்டு தொடர்ந்து போகுமாக இருந்தால் அதுக்கு அரபுல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் என்ன, அல் மலால், அல் மலால் அப்படின்னு. அப்படின்னு சொன்னால் என்னென்னா, அதாவது ஒரு இஸ்திஸ்காலு ஷை பஅதல் மஹப்பா வன் நுஃபூர் அன்ஹுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றை சுமந்த பின்னால, ஒன்றை நேசித்த பின்னால, ஒன்றை விரும்பிய பின்னால் அதை பாரமாக கருதுதலும் அதை விட்டு வெருண்டோடுதலும்.